சூரரை போற்றுன்னு ஒரு படம் வந்ததுலண்ணே, அதுல அந்த நடிகை நடிச்சது அந்த அம்மா அபர்ணா, அவங்க நடிச்ச ஒரு படம் மலையாளத்துல பெரிய படம், பாத்துக்கிட்டே இருக்கேன். ஒரு காட்சி, அந்த அம்மா நர்ஸு, ஹாஸ்பிட்டல்ல ஒரு நோயாளி அரிதான ரத்தம் தேவை, அந்த காட்சி வருது. என்னென்னவோ தேடுறாங்க, கிடைக்கல. அந்த அம்மா ஒரு சின்ன பர்ஸை திறந்து பர்ஸ்ல இருந்து ஒரு கார்டு எடுக்கிறாங்க. அந்த கார்டுல அப்படியே ஜூம் வைக்கிறாங்க. அதுல பார்த்தா உழைத்திடு உயர்ந்திடு உன்னால் முடியும்னு தளபதி கையை நீட்டி நிக்கிறாரியா, நிக்கிறாரியா.
சின்ன பையன் சார், உயிருக்காக போராடிட்டு இருக்கு.
சரிம்மா. ம்.
He needs transfusion.
RH negative blood இல்லையேம்மா. அவன் ஃபேமிலியே அவனோட பிளட் குரூப் ஆர்கனைஸ் பண்ண சொல்லுங்களேன்.
சார், இவர் வெளியூர் இருந்து வந்திருக்காங்க.
அதுக்கு என்னம்மா நான் செய்யறது சொல்லுங்க.
யாருமே தெரியாது. உங்களுக்கு ப்ரொஃபஷனல் டோனர்ஸ் யாராவது தெரியுமா சார்?
நான் அது பணம் தேவைம்மா அதுக்கு. இந்தா.
கட் பண்ணா போன் பறக்குது. அடுத்த காட்சி அந்த கேரளா தமிழ்நாடு பார்டர் இருக்கு பாருங்க, 15 பைக்ல பசங்க பறக்குறாங்க சர் சர் சர்னு. அந்த ஹாஸ்பிட்டல் திகச்சு போய் பாக்குது. நடந்தது அப்படியே அந்த காட்சியில வச்சிருக்கிறாங்க. எதுவுமே பண்ணல. யாரு என்ன சாதி என்ன மதம் யாரு பெத்த பிள்ளைங்க தெரியாது. போய் ரத்தத்தை கொடுத்துட்டு ஒரு ஃப்ரூட்டியை குடிச்சிட்டு, சிஸ்டர் வரேன் சிஸ்டர், வேற எப்ப எங்க யாருக்கு ரத்தம் வேணாலும் விஜய் மக்கள் இயக்கத்தை கேளுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்களே, யார் பண்ணுவா?